பிரித்தானியாவில் வீடமைப்பு கடன் பெற்ற தமிழர்கள் உட்பட இலட்சக்கணக்கான குடும்பங்கள் இந்த ஆண்டு தமது மாதாந்த தவணை பணத்தில் பாரிய அதிகரிப்பை சந்திக்க உள்ளதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. 2019 2020 காலப்பகுதியில் குறைந்த வட்டி விகிதத்தில் வீடமைப்பு கடன் ஒப்பந்தங்களை செய்து கொண்ட சுமார் 9,70,000 குடும்பங்களின் ஒப்பந்த காலம் இந்த ஆண்டுடன் முடிவுக்கு வருகின்றது. 2021ஆம் ஆண்டில் வட்டி விகிதங்கள் மிக குறைவாக இருந்தபோது பலர் 2 வருட அல்லது 5 வருட நிலையான வட்டி விகிதத்தில் கடன்களை பெற்றிருந்தனர். தற்போது அந்த ஒப்பந்த காலம் முடிவுக்கு வருவதால் அவர்கள் புதிய வட்டி விகிதங்களுக்கு மாற வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர். 2021ஆம் ஆண்டில் 1% முதல் 2% வரை இருந்த வட்டி விகிதங்கள் தற்போது 5% அல்லது அதற்கும் அதிகமாக அதிகரித்து உள்ளன. வட்டி விகித அதிகரிப்பால் சராசரியாக ஒரு குடும்பத்தின் மாதாந்த கடன் தவணை பணம் சுமார் 200 பவுண்டு முதல் 400 பவுண்ட்ஸ் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏற்கனவே மின்சாரம் மற்றும் உணவுப் பொருட்களின் விலை உயர்வால் பாதிக்கப்பட்டுள்ள குடும்பங்களுக்கு இந்த மேலதிக கடன் சுமை பேரிடியாக அமையும் என பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். தமது வட்டி ஒப்பந்தம் முடிவடையும் நிலையில் உள்ளவர்கள் இப்போதே வங்கி ஆலோசகர்களோடு பேசி தமக்கு ஏற்ற சிறந்த திட்டத்தை தெரிவு செய்யுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். தாமதமாகும் ஒவ்வொரு மாதமும் அவர்கள் அதிக வட்டி செலுத்த வேண்டிய நிலை ஏற்படும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.